இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
அந்த காசை அவங்க மிச்சம் பண்ணியிருந்தாலும் எல்லா தமிழ் ஸ்கூலுக்கு கொடுத்துருந்தாலும் இன்னைக்கு தமிழ் ஸ்கூல் எங்கோ வந்திருக்கும். அவங்க எல்லாத்துக்கும் தமிழ் சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு இருக்காதீங்க, முடிஞ்சால் தமிழ் ஸ்கூலுக்கு உதவி செய்ய சொல்லிட்டு
தமிழ் பள்ளி மாணவர்களுக்கான நிகழ்வுகளுக்கு கல்வி அமைச்சு மானியம் வழங்க வேண்டும், டத்தோ கண்ணா சிவகுமார் வலியுறுத்து. தமிழ் பள்ளி மாணவர்களுக்கான நிகழ்வுகளுக்கு கல்வி அமைச்சு மானியம் வழங்க வேண்டும் என்று மஹிமா தலைவரும் டி எஸ் கே குழுமத்தின் தலைவருமான டத்தோ நா சிவகுமார் கேட்டுக் கொண்டுள்ளார். கோம்பாக் மாவட்ட அளவிலான செந்தமிழ் விழா பத்துமலை தமிழ் பள்ளியில் மிகப்பெரிய அளவில் நடைபெற்றது. அதிகமான மாணவர்கள் இவ்விழாவில் கலந்து கொண்டது பெருமை அளிக்கிறது என்று டத்தோ கண்ணா சிவகுமார் தெரிவித்தார். இதுபோன்ற விழாக்கள் மாணவர்களுக்கு பெரும் பயனாக உள்ளது. குறிப்பாக தமிழ் பள்ளி மாணவர்கள் தங்களின் திறமைகளை இதுபோன்ற விழாக்களின் வாயிலாக வெளிப்படுத்துகின்றனர். ஆக இதுபோன்ற விழாக்களுக்கு கல்வி அமைச்சு முழு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்றார். இதன் மூலம் இதுபோன்ற விழாக்கள் பரவலாக நடத்தப்படும் என்று டத்தோ சிவகுமார் கூறினார். மஹிமா தலைவர் டத்தோ சிவகுமார் இவ்விழா வெற்றி பெற பத்தாயிரம் ரிங்கிட் மானியம் வழங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
திருச்சிற்றம்பலம். சொற்றுணை வேதியன் சோதிவானவன், சொற்றுணை வேதியன் சோதிவானவன், பொற்றுணை தீர்ந்தடி பொருந்த கை தோழ பொற்றுளை தீர்ந்தடி.
இந்த மாதிரி விஷயத்துக்கு உதவி செய்யாமல் இருந்தால் மற்ற எந்த விஷயத்துக்கு அவங்க உதவி செய்வாங்க? அதனால் கண்டிப்பாக வர காலகட்டத்தில் வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு ஒரு பட்ஜெட்டை ஸ்பெஷலாக எலோகேட் பண்ணி அதை கொடுக்கணும்னு சொல்லி தான் அன்போட கல்வி அமைச்சரை கேட்டுக்கோம். வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு பத்துமலை அந்த டேரா லெவலில் வந்து செந்தமிழ் விழா கொண்டாடிருக்காங்க. இந்த விழா வந்து அது மகிழ்ச்சியாக சந்தோஷமாக விழா கொண்டாடி இருந்தாங்க. அதே நேரத்தில் நம் தமிழ் மொழி வந்து அது ஒரு மொழி வண்டி இல்லை, அதுதான் நம்மளோட கலாச்சாரத்தோட அடையாளம். அதனால் எந்த வரையிலும் நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது. அந்த இதில் வந்து இன்னைக்கு வந்து அதாவது நம்ம அமைச்சர்கிட்ட வந்து அதாவது எஜுகேஷன் அமைச்சர் மூலியமாக ஒரு விண்ணப்பம் கொடுத்துருந்தோம். இவ்வளோ பெரிய நிகழ்ச்சி, அதை நிகழ்ச்சி நடத்த சொல்கிறாங்க, நடத்துக்கு வந்து எந்த பட்ஜெட் இல்லை சொல்கிறாங்க. அந்த கட்டத்தில் வந்து இன்னைக்கு வந்து இந்த பத்துமலை தமிழ் ஸ்கூலுக்கு வந்து ஒரு பத்தாளி இந்த நிகழ்ச்சி நடத்துறதுக்காக ஒரு ஆதரவு நாங்கள் கொடுத்துருக்கோம். அது பத்தாயிரம் வெள்ளி கொடுத்துருக்கோம். அது சின்ன காசாக இருந்தால் கூட இந்த நேரத்தில் எங்களால் முடிஞ்சு நம்ம கொடுத்துருக்கோம். இதில் என்ன சொல்கிறோம், நாங்கள் கொடுத்த காசு முக்கியம் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி பெரிய நிகழ்ச்சிக்கு வந்து கண்டிப்பாக கல்வி அமைச்சர் வந்து ஒரு நன்கொடை, ஒரு நன்கொடை கிடையாது, ஒரு பட்ஜெட்டை அலோகேட் பண்ணி இந்த மாதிரி நிகழ்ச்சி செய்ய சொல்லி கொடுத்து கண்டிப்பாக இருக்கணும்.
பத்துமலை எல்லாருக்கும் தெரியும், தமிழ் கடவுள் முருகனோட அந்த தமிழ் கடவுள் முருகன் இருக்கிற இடத்துல தான் இந்த பத்துமலை ஸ்கூல் இருந்திருக்கு. இவ்வளோ பெரிய கட்டடத்தை பார்த்தீங்களா? இந்த கட்டடத்தை வந்து ஐயா துன் சாமி காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் நைன்டீன் நைன்டி டூவில், அதாவது முதமாக தேவஸ்தான தலைவர்கள் வந்து தேவஸ்தான தலைவராக போட்டி போட்டு ஜெயித்த வருஷம். அந்த வருஷம் ஜெயிச்சோடனே துன் சாமியார் அவர் கேட்ட முதல் இதை, இது ஒரு மாடர்ன் ஸ்கூலாக கட்டுவோம்னு சொல்லிட்டு, ஏன்னா அவர் எங்கள் அப்பாவை வந்து மேன் தான் கூப்பிடுவார், மேன் நம்ம ஒரு மாடர்ன் ஸ்கூலாக கட்டுவோம்னு சொல்லிட்டு. அப்படி கட்டும் போது அந்த காலகட்டத்தில் வந்து மாரியம்மன் கோயில் இடத்தையும் கொடுத்து ஒரு மில்லியன் காசை கொடுத்து இந்த ஸ்கூல் கட்டினாங்க. அது முடிஞ்சோடனே இந்த ஸ்கூலா அம்பான் இதுக்கு கட்டும் போது திடலை கொஞ்சம் கேட்டாங்க. சரி அதையும் கொடுத்துருங்கப்பா சொல்லிட்டு தேவஸ்தான தலைவர் வாரிய உறுப்பினர்கிட்ட கேட்டு இன்னைக்கு இந்த ஸ்கோலா தம்பான் இருக்கு. அப்படி இருக்கிற கட்டத்தில் தமிழ் வாழணும், தமிழ் தான் நன் மூச்சு, தமிழுக்கு நம்ம போராடும் சொல்லி இடத்துல இனிமே இந்த தமிழ் ஸ்கூலு அடுத்த கட்டத்துக்கு போகணுமா, கண்டிப்பாக தமிழ் ஸ்கூல் வந்து வேறு மாற்றத்துக்கு கொண்டு போகணும். ஐயா செங்கோதையன் இருக்கார். அடுத்தது உங்களால் முடிஞ்சால் இந்த தமிழ் ஸ்கூல் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுமா, ஒரு பெரிய இடத்தை நீங்கள் எடுத்து கொடுத்தீங்களா, பெரிய இடத்துல கொடுத்து அதில் ஒரு வந்தாத வசதிகளாக கொடுத்து தமிழ் ஸ்கூல் போனால் கண்டிப்பாக தமிழ் ஸ்கூலில் படிக்கிறவங்க எல்லாருக்கும் தமிழ் ஸ்கூலுக்கு வருவாங்க. இப்படி இருக்க கட்டத்தில் ஒரே ஒரு சின்ன வருத்தம் தான் எனக்கு, அது ஒன்றும் தப்பாக நினச்சிடாதீங்க. மினிஸ்ட்ரியிலேருந்து அவர் திரு ஐயா எலுங்கோவா, உங்கள் பேர் இப்படி சொல்லி சொல்லி கண்டுபிடிச்சிக்கிட்டார், அவர் வந்து இருக்கிறாங்க. கண்டிப்பாக உங்கள் அமைச்சர்கிட்ட நீங்கள் போய் சொல்லணும், இது ஒரு டிஸ்ட்ரிக்ட் உண்டான ஒரு நிகழ்ச்சி, அதுக்கு எந்த பட்ஜெட் இல்லாமல் நீங்கள் கொடுத்தீங்களா, மற்ற டிஸ்ட்ரிக்ட்லாம் என்ன செய்வீங்க? இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு தான் கல்வி அமைச்சர் ஆதரவு கொடுக்கணும். அது ஒரு சின்ன தொகையாக இருந்தாலும் சரி, ஆனால் ஒரு தொகை நீங்கள் கொடுத்தா தான் அடுத்தது அவங்கள மற்றவங்களை கூப்பிட்டு செய்வாங்க. கேட்கிற இடத்துல நான் இருக்கிறேன், கொடுக்குற இடத்துல ஐயா செங்கோதையன் உட்கார்ந்துருக்காரு. அவர் வந்து அவர் அமைச்சர் மூலியமாக கேட்டு இந்த நல்ல காரியத்தை செய்வார்னு நினைக்கிறேன். ஏன்னா கேட்காமல் போனால் நம் உரிமை விட்டு கொடுத்துருவோம். ஏன்னா தமிழ் என்பது ஒரு மொழி ஒண்டி கிடையாது, அது நம்ம கலாச்சாரம், அது நம்ம அடையாளம். அதை விட்டு கொடுத்துட்டோமா அடுத்தது என்ன ஆகுதுன்னு நமக்கு தெரியாது. ஐநூற்றி இருபது ஸ்கூல் சொன்னாங்க, அது குறைஞ்சிருக்கா இல்லை எனக்கு தெரியாது, குறைஞ்சிருச்சா? அதுக்கு வந்து தவறான அர்த்தம் இருக்காது, குறைஞ்சிருந்தா சில இடத்துல சில பிரச்சனைகள் இருக்கும். அப்படி இருந்தபோது இருக்கிற ஸ்கூலில் நம்ம காப்பாற்றணுமா, நம்ம தமிழ் மொழிக்கு கண்டிப்பாக ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும். டீச்சர் என்ன சொன்னாங்க, காலையிலே ஐயா நீங்கள் வரும்போது பச்சை போட்டு வந்துடுங்க, ஏன்னா நாங்கள் எல்லாம் பச்சை போட்டுட்டு இருப்போம், அப்படி இருக்க கிட்டத்தட்ட நம்ம எல்லாம் ஒரே குடும்பம் காமிச்சிருவோம் சொன்ன அந்த எண்ணத்தில் என்னை வந்து காலையிலே வர சொன்னாங்க. இல்லை டீச்சர், நான் காலையிலே வெளியாயிட்டேன், நான் வரப்போது வேறு இது போட்டு வந்துட்டேன், அப்படி இருந்தாட நல்ல ஒயிட்டில் வந்துட்டேன், நியூட்ரலாக ஆகிட்டேன், நடுவராக ஆகிட்டேன். நான் கண்டிப்பாக தமிழுக்கு குரல் கொடுப்போம். கண்டிப்பாக தமிழ் ஸ்கூலில் நான் இல்லாமல் இருந்தாலும் என்னால் முடிஞ்ச எல்லா உதவியும் தமிழ் ஸ்கூலுக்கு செய்ய ஆசைப்படுகிறேன். விடிய காலை ரெண்டு மூணு மணி வட்டம் தமிழுக்கு உயிர் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவங்க வாட்ஸ்அப் மூலியமாக ஃபோன் பில்லை தான் ஏற்றிட்டு இருக்காங்க தவிர அந்த காசை அவங்க மிச்சம் பண்ணியிருந்தாலும் எல்லா தமிழ் ஸ்கூலுக்கு கொடுத்துருந்தாலும் இன்னைக்கு தமிழ் ஸ்கூல் எங்கோ வந்திருக்கோம். அவங்க எல்லாத்துக்கும் தமிழ் சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு இருக்காதீங்க, முடிஞ்சால் தமிழ் ஸ்கூலுக்கு உதவி செய்ய சொல்லிட்டு.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்னு சங்கே முழங்கு. முதற்கண் அனைவருக்கும் முத்தமிழ் வணக்கம். இன்று பத்துமலை தமிழ் பள்ளியில் செந்தமிழ் விழா கோம்பா மாவட்ட அளவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த செந்தமிழ் விழாவிற்கு மாநில கல்வி இலாகா மற்றும் கோமா மாவட்ட தமிழ் மொழி பாடக்குழு உதவிக்கரம் நீட்டியிருக்கின்றார்கள். இன்று நம்முடைய செந்தமிழ் விழாவிற்கு முக்கிய வருகையாளர் பிரமுகர் டத்தோ சிவகுமார் அவர்கள் அவர்கள் தலைமையில் நம்முடைய இந்த செந்தமிழ் விழா மிகச் சிறப்பாக நடைபெறவிருக்கின்றது. இன்றைய நிகழ்வு பல நல்ல உள்ளங்களோட ஆதரவோடு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. முக்கியமாக நான் சொல்ல வேண்டியவர்கள் இந்த வேளையில எங்களுடைய பத்துமலை தமிழ் பள்ளி சார்பாக முக்கியமாக எங்களுடைய தான்ஸ்ரீ அப்பா அவர்களுக்கும் தான்ஸ்ரீ நடராஜ் அவர்களுக்கும் அவர் அவருடைய மகன் திரு டத்தோ சிவகுமார் அவர்களுக்கும் பள்ளி மேலாளர் வாரியத்துக்கும் இந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கோயில் தேவஸ்தானம் என்ற முறையில் அவர்கள் நிறைய நமக்கு உதவி செய்திருக்கின்றார்கள். பள்ளி பெற்றோர் ஆசிரியர் சங்கம், பள்ளி முன்னாள் மாணவர் சங்கம், தனிநபர்கள் மற்றும் அரசு சார்பற்ற இயக்கங்கள், இது போன்ற எல்லோருடைய ஆதரவோடு இந்த விழா இன்று சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த வேளையில் அனைவருக்கும் நன்றி கூறி இந்த விழா சிறப்பாக நடைபெற எல்லா வகையிலும் ஒத்துழைப்பு கொடுத்த கோம்பா மாவட்ட தமிழ் மொழி பாடக்குழு, அதனுடைய தலைமை ஆசிரியர்கள், துணை தலைமை ஆசிரியர்கள் மற்றும் மலாய் பள்ளியை சார்ந்த ஐந்து பள்ளிகளை சார்ந்த தலைமை ஆசிரியர்கள் இவர்கள் அனைவருக்கும் நம்முடைய மனமார்ந்த நன்றி. செந்தமிழ் விழா அப்படின்னாவே பிள்ளைகளுடைய தமிழ் மொழி ஆற்றலை அடையாளம் காணுவதற்கு, அதனாலதான் இந்த போட்டிகள் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கின்றன. தமிழ் மொழி போட்டிகள், பேச்சு போட்டி, கவிதை ஒப்புவித்தல் மற்றும் திருக்குறள் மனன போட்டி, மலாய் பள்ளிகளுக்குன்னு கதை சொல்லும் போட்டி. அது இந்த நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாணவனுடைய இருக்கின்ற அந்த ஆற்றல், வெளிப்படுவதற்காக. நிச்சயம் பேச்சு போட்டின்னு சொல்லும் போது மாணவருக்கு மாணவர்கள் பேச்சு ஆற்றலை உருவாக்குவதற்கு, கதை சொல்லும் திறனை உருவாக்குவதற்கு, அடுத்து கவிதை ஒப்புவிக்கும் இந்த போட்டி. ஆக மொழி ஆற்றலை மேம்படுத்துவதற்கும் மாணவரிடையே இருக்கின்ற தமிழ் மொழி ஆற்றலை அடையாளம் காணுவதற்கும் இந்த விழா முக்கியமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. என்ன எதிர்பார்க்கணும்னா மாணவருடைய அந்த தமிழ் மொழி ஆற்றல் மிகச் சிறப்பாக இருக்கும்னு எதிர்பார்க்கிறோம். நமக்கு நன்றாக தெரியும், இப்போ இருக்கின்ற காலகட்டத்தில் தமிழ் பள்ளி தமிழ் பள்ளிக்கு அனுப்புவது பெரிய சவாலாக இருக்கின்றது. ஆக நம்முடைய மாணவர்கள் எவ்வளவு சிறப்பான அம்சங்களை கொண்டிருக்கின்றார்கள் என்று நாம் அடையாளம் காணணும் அப்படின்னா இது போன்ற போட்டிகள் யார் பங்கெடுக்கணும்? மாணவர்கள் பங்கெடுக்கணும். தமிழ் பள்ளியில போட்டாதான் நமக்கு மாணவருடைய திறன் என்னவென்று நமக்கு தெரியும். ஆக இது முழுக்க முழுக்க தமிழ் மொழி சார்ந்த போட்டிகள்னால மாணவருடைய அந்த தமிழ் மொழி ஆற்றல் தான், மறுபடியும் அதுக்கு தான் நம்ம வரோம். தமிழ் மொழி ஆற்றல் மேம்படுவதற்கு எந்த அளவுக்கு அவங்க திறன் வாய்ந்தவர்களாக இருக்கின்றான்னு அடையாளம் காணுவதற்கு இதான் நோக்கம். அடுத்து வெற்றி பெறுவது மறுநோக்கம். இது வந்து ஏழு தமிழ் பள்ளி மட்டுமல்ல, மலாய் பள்ளியும் தனித்து போட்டியிடுகின்றன. ஆக இந்த பள்ளிகளிடையே திறன் வாய்ந்த மாணவர்கள் யார் என்று அடையாளம் காண வெற்றி பெற்றவர்களுக்கு அது ஒன்று இரண்டு மூணு சொல்லும்போது அது பெரிய வெற்றி இல்லையா? ஆக அந்த வகையில வெற்றியாளர்களை நாங்கள் பார்க்கணும். எந்த பள்ளி ஜெயித்தது, எந்த மாணவர்கள் அப்படின்னு அடையாளம் காணுவதற்கு இது ஒரு நல்ல களமாக அமைந்திருக்குது நமக்கு. இந்த செந்தமிழ் விழாவில் ஏழு தமிழ் பள்ளிகள் மற்றும் பதினோரு மலாய் பள்ளிகள் பங்கேற்க இருந்தன. ஆனால் அது ஏழு தமிழ் பள்ளிகள் பங்கேற்று பதிவு செய்து விட்டார்கள். பிற ஐந்து பள்ளிகள் மட்டுமே மலாய் பள்ளியிலிருந்து ஏற்கனவே நமக்கு ஐந்து பள்ளிகள் பதிவு செய்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு பள்ளியிலும் ஒவ்வொரு போட்டிக்கும் இரண்டு மாணவர்கள் முறையாக அதனுடைய பொறுப்பாளர்கள், ஆசிரியர்கள், ஏழு தமிழ் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அனைவரும் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றனர். ஆக மாணவர்கள் நிச்சயம் சிறந்த வெற்றிகளை அடைவார்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகின்றோம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.